புது மனைவிக்கு ஜால்ரா போடும் கணவர் தாய் தங்கையிடம் வாங்கி கட்டிய சுவாரஸ்யம். நானும் உன் தங்கச்சியும் எவ்வளவு கெஞ்சி இருப்போம், ஒரு வேலை கூட செய்யாம அப்படியே போன் நோண்டி பாத்துக்கிட்டு அசால்ட்டா உட்கார்ந்திருப்ப. ஆனா உன் பொண்டாட்டி வந்த உடனே ஓடி ஓடி வேலை பாக்குறேன்னு சொல்லி தாயும் தங்கச்சியும் மகனை கேள்வி மேல கேள்வி கேட்டு ஒரு வழி ஆக்குறாங்க. வைப் வித் கார்த்திக் செவன் என்ற இன்ஸ்டாவிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த வீடியோ ஒரு கலகலப்பான வீடியோ அப்படின்னு தான் சொல்லணும். துணி துவைக்க கடைக்கு போக மாடியில இருக்கும் துணிய கூட எடுத்து வந்து போட மாட்ட, ஆனா உன் பொண்டாட்டி கண்ணை காமிச்சதும் ஓடி போய் வேலை பார்க்க போற. அதுக்கு அந்த மகன் பக்கெட்டை காண்பிச்சு, எவ்வளவு கனமான துணி எல்லாம் இருக்கு பாருங்கம்மா, இவ பாவம் தானே எப்படி எடுத்துக்கிட்டு போவான்னு சொல்ல, அதுக்கு நானும் உன் தங்கையும் பாவம்தான், எத்தனை முறை உதவின்னு கேட்டிருப்போம், ஒரு நாளாச்சும் செஞ்சிருப்பியா, அத கூட விட்டுருவேன், அந்த பக்கெட்டை எடுத்துக்கிட்டு நேரா மாடிக்கு போயிருந்தா கூட விட்டுருப்பேன், ஆனா என்ன பார்த்ததும் நைசா பக்கெட்ட அங்க கொண்டு வச்சப்பாரு, அதாண்டா என்னால தாங்க முடியலன்னு சொல்லி மகனை தாய் கழுவி கழுவி ஊத்துறாங்க. உடனே அண்ணனை பார்த்து, இனி வீட்டுல துடைக்கிறது பெருக்கிறது துணிகளை எல்லாம் துவைக்கிறது எல்லாமே எங்க அண்ணன் தான் செய்ய போறான், இனி நாங்க ஃப்ரீ ஆயிடுவோம், அண்ணி கூட சேர்ந்து வேலைய பாருங்கன்னு சொல்லி பத்தாக்குறைக்கு தங்கச்சியும் சேர்ந்து கலாச்சு விடுறாங்க. ஆமாங்க, எல்லார் வீட்லயும் இது மாதிரி ஒரு ஜீவன் இருக்கத்தான் செய்யுது. புது மனைவி வந்தவுடன் நல்ல பிள்ளையா கொஞ்ச நாள் வீட்டுக்கோ மனைவிக்கோ உதவி செய்வது போன்று செஞ்சுட்டு மனைவி வீட்டில் எல்லார்கிட்டையும் பழகிய உடனே அந்த வேலைகளை எல்லாம் செய்யாமல் நைசா நழுவுவது எல்லாருக்கும் நடக்கும் ஒரு அனுபவம் தான். இத போய் பெருசுபடுத்தலாமான்னு சொல்லி வீடியோ செம்மையா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இன்ட்ரெஸ்டான வீடியோவை பார்க்க Bharatmail twenty four பக்கம் தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
எதுக்குமா இப்ப கத்திட்டு உட்காந்துருக்க?
இல்ல, நாங்க எத்தனை வாட்டி நானே என் பிள்ளைய துணி துவைச்சிருப்போம், எடுத்துட்டு போயிருப்போம். அப்பெல்லாம் ஏன்னு கூட ஃபோன் நோண்டிட்டே உட்காந்துட்டு இருப்பேன்.
சரி.
இப்போ உன் பொண்டாட்டி அங்க துவைச்சு வச்சதா கொஞ்சம் கையை
இல்ல, வாய் விட்டு ஹெல்ப் பண்ணுடான்னு கேட்டா கூட பண்ண மாட்டாமா.
ஆனா இப்ப என்ன பண்ணா பக்கெட் அங்க வரைக்கும் தூக்கிட்டு வந்தா நீ நேரா போயிருந்தா நான் பேசாம விட்டுருப்பேன்.
சரி.
என்னை பார்த்தோன்னே அந்த மூலையில் நிறுத்தி வச்ச பத்தியா தெரியும்.
நீ ராஜமாதா மாதிரி இங்க இவ்வளவு கம்பீரமா உட்கார்ந்து இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தோ ஆமா, அவன் என்ன சொன்னானா, நான் அப்படியே வச்சுட்டு திப்பு திப்புன்னு ஓடிட்டேன். அவ வந்து இங்க பாரு, பெரிய துணியா இருக்கேன்றதுக்காக எங்க
நானே இதை துவைச்சு காய போடலையா?
நீ நீ வந்து ஒரு அயன் லேடி மாமி.
ஆ, அயன்
என்ன கோரஸா வரீங்க?
லேடிஸ் ரெண்டு பேரும்.
மாமியா நாத்தனா.
என்ன கோரஸா வரீங்களா? ஏன் கண்ணை உருட்டுன என்ன பாத்து?
உம் எத்தனை நாள் நான் வீடு தொடச்சு ஒரு ஒரு இது எடுத்து அந்த பக்கம் வச்சிருக்கியா நீ உன் வாழ்க்கையில?
துடைக்கும் போது ஸ்டிக்கர் இல்ல, நான் துடைக்கிறேன்.
ஆ, வருவான். இந்துமா இருமா நான் துடைக்கிறேன் அப்படின்னு துடைப்பான். இனிமேல் அவன் தான் காய போடுவான், வீட்டுக்கு மாப் போடுவான், சமையல் பண்ண போறான், எல்லாமே அவன் தான் பண்ண போறான்.
கல்யாணம் ஆனாலே.
மாறிடுறாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.